ஓய்வூதியத்தை உயர்த்தி அறிவித்தார் முதல்வர் ஸ்டாலின்.
மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். போராடி பெற்ற சுதந்திரம் போற்றப்படுகிறதா, இந்த தலைப்புல தான் நம்ம கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு உரையாற்றிய முதல்வர் ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்.
நம்மோடு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க.
அதன்படி, விடுதலைப் போராட்ட வீரர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் இருபது பைசா பூஜ்ஜியம் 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 இல் இருந்து இருபத்தொன்று பைசா பூஜ்ஜியம் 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 ஆக உயர்த்தப்படும்.
ஒருவர் கவிஞர் எழுத்தாளர் மனுஷபுத்திரன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வரவேற்றோம். வணக்கம். மற்றொருவர் கவிஞர் எழுத்தாளர் ராசி அழகப்பன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவரையும் வரவேற்றுக்கலாம். முதல்ல திரு மனுஷபுத்திரன், நீங்க டிபேட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் டூ கே கிட்ஸ் பக்கம் தான் இருப்பேன், அதை உறுதிப்படுத்திடணும் அப்படின்னு சொன்னீங்களே, என்ன காரணம்?
தியாகிகளின் குடும்ப ஓய்வூதியம் பதினொரு பைசா பூஜ்ஜியம் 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 இல் இருந்து பதினொரு பைசா ஐநூறு ஆக உயர்த்தி வழங்கப்படும். கட்டபொம்மன், வ.
இளமை சார்ந்தா இல்ல கருத்து சார்ந்தா?
உ. சி. மருது சகோதரர்களின் வழித்தோன்றல்களுக்கு ஓய்வூதியம் பத்து பைசா ஐநூறு ஆக உயர்த்தப்படும் என்றார்.
இல்ல, புதிய விஷயங்களை வந்து அவங்க ரொம்ப நல்லா யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அப்புறம் ஏதாவது சொன்னா அவங்களுக்கு ஈஸியா புரியுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நம்ம உலகம் எந்த திசைக்கு போகுதோ அதுக்கு நேர் எதிர் திசையில நம்ம சிந்திக்கிறோம்னு தோணுது.
முதல்வர் ஸ்டாலினின் அதிரடி அறிவிப்பு. எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோட்டை கொத்தளத்தில் முதல்வர் ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார்.
இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்கெல்லாம் இப்போ வந்து சினிமா பாக்கலையா, அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஊர் சுத்தலையா, எல்லாமே இருந்திருக்கு எல்லா காலகட்டத்திலையும்.
அப்போது அவர், கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் பல துறைகளில் எழுபத்தேழு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
அப்ப இவங்க மட்டும் ஏதோ ஒண்ணு புதுசா வந்து பண்றாங்க அப்படின்னு. இன்னைக்கு எனக்கு இந்த ஷோல வந்திருக்க ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க வந்து இளைஞர்களுக்கு வந்து இலக்கிய பார்வை இல்லை அது இல்லைன்னு எல்லாம் சொல்றப்போ வந்துட்டு ரெண்டு மாணவிகள் இங்க பேசினாங்க.
இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரிக்குள் எழுபத்தையாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று அறிவித்தார்.
அதாவது நாங்க எடுத்த ஒரு எஃபோர்ட், பொதுநிர்வாகத்துறையிலிருந்து மாணவர்களுக்கு இலக்கிய பயிற்சி அளிக்கிறது அளிக்கிறதுக்காக நாங்க எடுத்த எஃபோர்ட் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அது நடந்தது. அதை வந்து இங்க மென்ஷன் பண்ணி பேசுறாங்க. அப்போ அவங்க வாய்ப்புகளுக்காக சிறந்த.